அதே மாதிரி 46, சரிங்களா? 46 இது கூட நமக்கு வருது.
மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்திருக்கு. அது என்ன மாதிரி நம்பர்கள் அப்படின்னு பார்ப்போம். இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு சாத்தியங்க. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, நமக்கு ரொம்ப சிம்பிளுங்க. 2 7 2ன்னு அடிட்டாங்க இல்லையா? இப்போ நம்ம இதை என்னவா கனெக்ட் பண்ணுறோம்? வெறும் ரெண்டாம் நம்பராக மட்டுமே கன்சிடர் பண்ணோம்னா நமக்கு இதில் வரக்கூடிய நம்பர் முக்கால்வாசி நமக்கு என்னங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? நமக்கு இந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர், ஏழாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர், இது ரெண்டு மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். இன்றைக்கான வின்னிங் நம்பர் உங்களுக்கு உறுதியாக இருக்கும். நல்லா கால்குலேட் பண்ணி பாருங்கன்னா அடிச்சிருக்கிறது வந்து பெரிய நம்பர்லாம் கிடையாது, சின்ன நம்பர். ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் மட்டும்தான் பெருசு, மற்றபடி ரெண்டு நம்பருமே சின்ன நம்பர் தான். அப்போ இதை விட பெருசுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். அப்போ 3 2 நம்பராக கனெக்ட் பண்ணால் கூட ரெண்டு வின்னிங் நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. இப்போ வந்து 227 22ன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 3 ரெண்டாச்சு. அப்போ அந்த 3 ரெண்டுக்குமே கணக்கெடுங்க, வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவே வந்துடும். அப்போ நம்ம இதில் என்ன எதிர்பார்க்கணும், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன ஆகும்னா நமக்கு 272. அப்போ நம்ம 272க்கு முதல் ப்ரியாரிட்டி எது கொடுக்கலாம்? 4 நம்பர் கொடுக்கலாம். என்ன காரணம்? 4க்கு 2ங்கிறது ரெட்டப்பட்ட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதில் வரும்? இதில் தான் வரும். அப்போ 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 7க்கு 4ங்கிறதும் ஸ்ட்ராங்கு தான், கணக்கு வரும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பர் சூப்பராக கணக்கு வரும், மேட்ச் ஆகும். அப்போ நமக்கு 2க்கு 4, 7க்கு 4, 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து நமக்கு ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஏன்னா 2க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 7க்கு 6 அப்படிங்கிறது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஏன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்க. ரெண்டு போர்டுமே ஆக்சுவலாக வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 21 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங். அப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு 40 தாண்ட போகுது. அப்போ நம்ம அதை தாண்டிட்டு 50 கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு ரெண்டு போர்டுமே சேர்த்து. அப்போ நமக்கு கண்டிப்பாக அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுக்குறோன்னா எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 2, 7க்கு 2, இந்த ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை மட்டுமே கால்குலேட் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா கூட நமக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு நம்பராக அது வின்னிங் நம்பர் நமக்கு ஈஸியாக வரும். அதனால தான் கொடுத்துருக்கோம், தவிர வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து 2க்கு 4, 7க்கு 4, 2க்கு 4, அடுத்து 2க்கு 6, 2க்கு 7, 2க்கு 6. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு 6, எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தா இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா எனக்கு ரெண்டாம் நம்பர், திரும்ப ஏதாவது இடத்துல ரெண்டாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறையாவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி தான் கணக்கு வச்சுருக்கேன். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு இதுக்குள்ளேயே மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மேட்ச் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பர் ஒரே மாதிரியான ஃபார்மேட் நம்பர் தான். அப்போ அது வந்து மிஸ் ஆகாது. அப்போ அதுக்குள்ளே கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கும். அதிகமாக வந்து இந்த நம்பர் வந்துச்சுன்னா இந்த நம்பருக்குள்ளே தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. காம்பினேஷனாக பொருத்தி பார்த்தா உங்களுக்கு தெரியும், சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.